Cuddalore மாவட்டத்தில் எந்த பிரச்சனை என்றாலும் முதலில் குரல் கொடுக்க ஓடோடி வரும் நமது இளைஞரணி எழுச்சி நாயகர் மருத்துவர் சின்னையா அவர்கள் கடலூர் மாவட்ட மக்களின் சார்பாக உங்களின் சார்பாக அன்பு அண்ணனுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். ஒட்டுமொத்தமாக தமிழகத்தை சீரழித்து வருகின்ற திராவிட கும்பலுக்கு ஒரு முடிவு கட்டணும் என்று தமிழகம் முழுவதும் சூறாவளி பயணம் மேற்கொண்டு மருத்துவர் சின்னையா அவர்களே, கடலூர் மாவட்டத்தில் ரெண்டு பெருச்சாளிகள் இருந்து கடலூர் மாவட்டத்தை ஆட்டி படைக்கின்றது. ஒரு பெருச்சாளி விவசாய நிலங்களை விவசாய நிலங்களை புரோக்கிங் சொல்லுவாங்க, மீடியேட்டர்னு சொல்லுவாங்க, என்எல்சிக்கு தாரவாத்து கொடுத்துக்கிட்டு இருக்குது. இங்க ஒரு அமைச்சர் இருக்கிறாரு. இன்னைக்கு சிப்கோல சிப்கோல பிளாட் போட்டு நூறு ஏக்கரை வித்துக்கிட்டு இருக்காரு விருத்தாச்சலத்துல. இன்னைக்கு அதை தட்டி கேட்கறது தான் மருத்துவர் சின்னையா வந்திருக்கிறாங்க. இந்த விருத்தாச்சலம் நகரத்தில் மருத்துவமனை அமையறதுக்கு ஏதுவான இடமில்லை என்று திருப்பி அனுப்பும் அமைச்சர் அவர்களே, நீங்கள் நூறு ஏக்கரை பிளாட் போட்டு அரசு நிலத்தை விற்கிறீர்களே, எந்த அடிப்படையில் கொடுக்குறீங்க? இன்னைக்கு கடலூர் மாவட்டத்தில் ரொம்ப பின்தங்கிய மாவட்டமா இருக்கிறது விருத்தாச்சலம் மாவட்டம் தான். இதே உங்க கட்சியின் தலைவர் இன்னைக்கு முதலமைச்சர் இதே வழியில் நடைப்பயணம் மேற்கொண்டு நாலரை வருஷத்துக்கு முன்னாடி தேர்தல் அப்ப விருத்தாச்சலத்தை தனி மாவட்டம் என்று அறிவித்தாரு. தனி மாவட்டமாக நான் அறிவிப்புன்னு சொன்னாரு. நாலரை வருஷம் போயிடுச்சு, இன்னும் நாலு மாசம் தான் இருக்குது. இதெல்லாம் தட்டி கேட்டா எங்களுக்கு வேலை இல்லைன்ற, எங்க மருத்துவர் சின்ன வேலை இல்லைன்ற, உனக்கு என்னதான் வேலை இருக்கு? உனக்கு தான் ஒரு வேலையும் தெரியல, ஒரு மயிரும் தெரியல. எங்க சின்னையாவை கேட்டா நீ ஆட்சி செய்ய வேண்டியதானே? இன்னைக்கு ஏவா வேலு வஜ்ர வேலு மாவ ஏவா வேலு சொல்றாரு, பாட்டாளி மக்கள் கட்சி தனித்து நிற்குமான்னு. பாட்டாளி மக்கள் கட்சி தனித்து பலமுறை நிற்கும் போதெல்லாம் ஏவா வேலு அவர்களை கோமால இருந்தீங்களா? இன்னைக்கு தான் கோமா தெளிஞ்சு வெளியில வந்திருக்கீங்களா? இன்னைக்கு இதே பகுதியில் பாத்தீங்கன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரே ஒரு இண்டஸ்ட்ரியல் காலேஜ் மட்டும் இருக்குது, பீங்கான் தொழில்நுட்ப கல்லூரி. இங்க தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் இருந்து அந்த கல்லூரியை மூடி அந்த கல்லூரியில் ஒரு இடத்த பிளாட் போட்டு விற்கிறாரு. ஆனா பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து அதை ரத்து பண்ணி தடை பண்ணி இன்னும் அதை உயிரோட்டமா இயங்க வைக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சி தான். மருத்துவ மருத்துவர் சின்னையா அவர்கள் கடலூர் மாவட்டத்துக்கு வருகை தந்து நம்மளுடைய வாழ்வாதாரத்தை செழிக்க வருகை தந்துள்ளார்கள். மருத்துவர் சின்னையாவின் கரத்தை வலுப்படுத்துவதாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திராவிடம் என்ற ஒரு கட்சி, திமுக என்ற ஒரு கட்சி இந்த கடலூர் மாவட்டத்தில் இல்லை என்று நம்ம உறுதியேற்று என விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.